எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது alumni கெரியர் கைடன்ஸ் job வந்து எவ்வளோ சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக் ஒரு டிஸ்ட்ரிக்கே வந்து ஒரு model school தான் இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு பேரை மட்டும்தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா சென்னையில் தான் நடக்குது. சென்னை சைதாப்பேட்டையில். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு நாள் வர சொல்லியிருக்காங்க. இப்போ நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது டுவெண்ட்டி தேர்ட் அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இன்டர்வியூக்காக வர சொல்லியிருக்காங்க. அங்கே முக்கியமாக அவங்க வந்து கேட்கப்படுறது வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கா, கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கா, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தங்கி வேலை செய்கிற மாதிரி, இது மூணு வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ அதை பற்றி ரிலேட்டடாக தான் அவங்க கொஷின் கேட்பாங்க. நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட்டும் ஆகியிருக்காங்க. ஸோ செலக்ட் ஆனவங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து இன்டர்வியூ என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு டிப்ஸ் சொன்னீங்கன்னா அடுத்து போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அலுமினி கெரியர் ஜாப்லேருந்து செலக்ட் ஆகிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். அதாவது சேலரி எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து சேலரி வந்து தரதாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கே வந்து தங்கி இருக்கணும் அப்படின்னும் முக்கியமாக வந்து சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா எயிட் டு ஃபைவ்ன்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அங்கே என்ன மாதிரி ஒர்க்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கெரியர் கைடன்ஸ், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு கெரியர் ஒரு கைடன்ஸாக நம்ம வந்து இருக்க. இப்போ கைடன்ஸ்னாவே ஒரு கைட்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு ஒரு மாதிரி பள்ளிக்கு ஒரு கைடாக நம்ம இருக்க போகிறோன்னா நம்மளுடைய ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா அங்கே அதிகமாகவே இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பவர் பாயிண்ட் ரெடி பண்ணுறது, கிளாஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸட்ராவாக போயிட்டே இருக்கும் நம்மளுடைய பணிகள். ஸோ வந்து ஹைடெக் லேபில் நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து ரொம்பவே நிறைய வந்து டார்ச்சர் இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னா கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒர்க் இருக்கும் கண்டிப்பாக வந்து. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தயாராக இருங்க எந்த ஒரு மனநிலைமையிலும். ஏன்னா ஃபஸ்ட்டு போகும்போது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்தடுத்து போகும்போது தான் கொஞ்சம் ஈஸியாகும். ஸோ அதனால் வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் மைண்ட் செட்டை வந்து ப்ராப்பராக செட் பண்ணிவிட்டு போங்க. ஜாயினிங் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுக்காக தான் நான் ஒரு வீடியோ போடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். செலக்ட் ஆனவங்களுக்கும் ரொம்ப எனது வந்து வாழ்த்துக்கள். Thank you friends, thank you.